Karnataka, two women including Israeli tourist raped in Karnataka. அதாவது ரெண்டு டூரிஸ்ட்டை வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்க கர்நாடகாவில் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய அவமானம் நம்ம நாட்டுக்கு. வெளிநாட்டு டூரிஸ்ட்டு அவன் வந்து நம்ம நாட்டை சுற்றி பார்க்குறதுக்காக வரும்போது இது மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் ரேப்ப. ஏற்கனவே ஒரு வடநாட்டிலையும் இதே மாதிரி நான் பார்த்தேன். ஒரு வெளிநாட்டு ஒரு பெண்ணை வந்து பின்னாடியே ஒரு சங்கி போயிட்டு சைக்கிள் ரிக்ஷாவில் உள்ளவளை பிரச்சனை பண்ணி அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அந்த செய்தியை பாருங்கள். இப்போ நே நேற்று நடந்தது, வியாழ நேற்று இல்லை வியாழக்கிழமை, ரெண்டு நாள் முன்னாடி வியாழக்கிழமை இரவு கர்நாடகாவின் ஹம்பி அருகே இருபத்தி ஏழு வயதான இஸ்ரேலிய சுற்றுலா பயணி மற்றும் இருபத்தொம்போது வயது ஹோம்ஸ்டே உரிமையாளர் உட்பட இரண்டு பெண்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. பெண்களுடன் இருந்த மூன்று ஆண் தோழர்களும் தாக்குதல் நடத்தியவர்களால் தாக்கப்பட்டு பின்னர் கால்வாயில் வீசப்பட்டனர். இன்று காலை கடலிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. கொலையும் செஞ்சிருக்கானுங்க பாருங்கள். அவர்களது ஆண் நண்பர்களான அமெரிக்காவை சேர்ந்த டேனியல் மற்றும் மகாராஷ்டிராவை சேர்ந்த பங்கஜ் ஆகியோர் தப்பி ஓடினர். மூன்றாவது சுற்றுலா பயணி ஒடிசாவை சேர்ந்த பிபாஸ் நீரில் மூழ்கி இறந்தார். அவரது உடல் இன்று மீட்கப்பட்டது. சம்பவ இடத்திலிருந்து இரத்தக்கரை படிந்த உடை உடைகள் மற்றும் உடைந்த கித்தாரை போலீசார் க கண்டுபிடித்தனர். ஆறு அணி அணிகள் அமைக்கப்பட்டு தீவிர வேட்டை நடந்து வருகிறது. அதாவது சனாதனம் தர்மம் காக்கப்படுது பாருங்கள். சனாதனிகள் என்ன சூப்பரான வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. இது இந்த நம்ம நாடு வந்து சனாதனத்தை நோக்கி போயிட்டுருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். இதுபோல் இது வெளியில் வந்த செய்திகள், இதுபோல் வராத செய்திகள் எவ்வளோ இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்க அரசாங்கம் சங்கிகளை கண்டுக்காமல் விட்டுறதுனால தான். எது ஒன்று செஞ்சிட்டாலும் சரி ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டால் முடிஞ்சு போச்சு. ஆனால் கும்பமேளாவில் பெண்களை வந்து ஆபாசமாக படம் எடுத்துருக்குறானுங்க மூணு பேர். மூணு பேரும் இப்போ பிடிச்ச அத்தனை பேர் மூணு பேரும் சங்கிகள். அதாங்க அந்த ஒரு பெண்ணு கேட்குறாப்புல, ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்குறாப்புல, இதுதான் வந்து ராமராஜ்யமா? ராமராஜ்யம் நடத்துகிறீங்களா நீங்கள்? இதுக்கு பேசாமல் இந்து மதத்தை நீங்கள் குழி தோண்டி புதைச்சிருக்கலாம். அவர்களை கைது செஞ்சு உரிய தண்ட தண்டனை கொடுக்கணும்னு ஒரு பெண் வந்து ஆக்ரோஷமாக பேசுகிறாப்புல. இப்போ வந்து முஸ்லீம்களை தாக்கும் போதும் மற்ற விஷயங்கள்லையும் நீ நீங்கள் வந்து கண்டுக்காமல் இருந்ததுனால இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவனும் வெளிநாட்டு டூரிஸ்ட்டு இந்துக்கள் மேலேயே க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறானுங்க.
இது ஒன்றுங்களா? அடுத்தாப்புல ஒரு செய்தி பாருங்கள். கொல்கத்தாவில் நடைபெற்ற டிசிஎஸ் இசை நிகழ்ச்சி ஒன்றில் பெங்காலி பாடல்கள் வேண்டாம், இந்தி பாடல் பாடுங்கள் என்று கூச்சலிட்டவரை பாடகி இமான் சக்கரவர்த்தி, ஏண்டா எங்கள் ஊரில் வந்து எங்கள் சோத்தை தின்னுட்டு எங்கள் மொழியில் பாடக்கூடாதுன்னு சொல்கிறவன் இங்கே வேண்டா, அவனோட மண்டை மசரை பிடிச்சி இழுத்து கூட்டத்துக்கு வெளியே தூக்கி எறி, ஒளிஞ்சிரிஞ்சு கத்தாமல் முடிஞ்ச தைரியம் இருந்தால் அதை மேடைக்கு வந்து சொல்லு, நீ எந்த மொழி பாட்டை வேணால் ரசி ரசிச்சுக்கோ, ஆனால் பெங்காலி வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கே இருக்காது அப்படிங்கிறார். அதாவது அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னாக்க எந்த அளவு ஹிந்தி மொழியை கொண்டு வந்து எந்த வகையெல்லாம் திணிக்கிறானுங்கன்னு பாருங்கள். ஒரு சமயம் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கச்சேரியிலையும் அதே மாதிரி அவர் ஒரு ரெண்டு மூணு தமிழ் பாடல்கள்லாம் பாடினதுனால பயங்கர ரகலை பண்ணி டிக்கெட்டெல்லாம் பைசா கொடுத்ததெல்லாம் வாபஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான் மியூசிக்லேயும் நடந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மொழி அந்தந்த மாநில மொழிகள் பற்று வந்து தமிழ்நாட்டை பார்த்து இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஏற்கனவே நாயுடு தன்னுடைய கருத்தை வாபஸ் வாங்கிட்டார். அடுத்தாப்புல பட்னாவிஸ் மராத்தி மொழி இப்போ கற்றவர்கள் தான் இங்கே உரிமை, மற்றவர்கள்லாம் அவங்க அவசியம் கற்றே ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஒவ்வொரு மாநில மொழியும் இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து கை வச்சதுனால இப்போ எங்கே பார்த்தாலும் அது வந்து பற்றி எரியுது. இதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அமித்ஷா இப்போ தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
যদি এই কথাটা বলো, আমি সাহসের সঙ্গে জোরের সঙ্গে হাত দেখিয়ে বলো আমি বাংলা গান শুনবো না, অন্য কোনো জায়গা হলে না চুলের মুঠি ধরে ক্যাম্পাসের বাইরে বের করে দিত।
இங்கே கவனிங்க,
ফালতুগিরি করো না, একদম করো না। এই স্টেটটার নাম বাংলা, সুতরাং সব শোনো, মারাঠি গান শোনো, পাঞ্জাবি গান শোনো, গুজরাটি গান শোনো, ইংরেজি গান শোনো। তুমি কে হে? তোমার সাহস এত বড়, বলছো বাংলা গান শুনবো না? তোর যদি সাহস থাকে ওকে স্টেজে পাঠাও, দেখি ওর কত বড় সাহস আছে। এসব করো না, এই ভণ্ডামিগুলো করো না। বাংলায় থাকছো, বাংলায় চাকরি করছো, পয়সা রোজগার করছো বাংলায় থেকে, বাংলা গান শুনবে না বলছো?
தமிழ்நாட்டில் கை வச்சது அது ஹோல் இந்தியாவுக்கும் இப்போ பரவி இருக்குது. அது அது ஒரு செய்திங்களா? இங்கே பாருங்கள், Imam eight others arrested over iftar announcement on mosque loud speaker in U P's Rampur. A mosque imam's use of loud speaker to announce iftar in Uttar Pradesh Rampur led to a hate campaign by a Hindutva outfit and police intervention, resulting in the arrest of nine Muslims, including the Imam. அதாவது இஃப்தாருக்கு பள்ளிவாசல் லவுட் ஸ்பீக்கரில் அனௌன்ஸ் பண்ணுறது கூட குத்தமாக. இவங்க ஹனுமான் சல்சாவிலேருந்து எல்லாம் போட்டு நாள் முழுக்க மக்களை தூ தூங்க விடாமல் ஆக்கிறது அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறது பிரச்சனையாக இமாம் முத முதற்கொண்டு கைது.